ஹாய் my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இந்த நாளுக்காக தான் ரொம்ப வருஷம் காத்திருந்தோம். நாங்கள் இல்லை, இன்னொருத்தங்க. அது யாருன்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
சப்போர்ட் பண்ணுங்க,
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க, ஆமாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபுல்லாக பாருங்க.
வந்தாச்சு. தம்பி கார்ல முன்னாடி போயிட்டான், நாங்க பைக்ல வந்துட்டு இருக்கோம். ஏன்னா வேலைக்கு போகணும்ல, அதனால வந்தாச்சு.
தம்பி வாங்க.
போங்க சித்தி போ.
குச்சி எடுங்க, என்ன மோகனாய் வாங்க பிடிங்க.
வேண்டாமா?
இப்போ ஊத்தட்டும், குறைய முதல்ல ஊத்தட்டும்.
சரி ரைட்டு.
அந்த செம்பில் ஊத்துங்க.
செம்பில் ஊத்திடவா?
ஆ.
குச்சிலே மூணு தடவை. ஆ ரைட். பால் அது எவ்வளோ? மூணு தடவை இந்த குச்சிலே கொஞ்சம்
தண்ணி
ஆமாம், சரவணா டீ கடைக்கு வாங்க. ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ விட்டோம். என்ன? ஆ
அதில் விடு போட கொஞ்சம் இருந்து. ஆமாம், அவன் தான் சாப்பிடணும். எடுத்துக்க எடுத்துக்க எடுத்துக்க. அவன் சாப்பிடட்டும். அவன் மனசோட விட்டுருங்க. அவன் மனசோட விட்டுருங்க. எல்லாத்துக்கும் கொடுத்துருங்க. பரவாயில்ல, சும்மா சாப்பிடுங்க. உங்களுக்கு அல்வா தான் வாங்கிட்டு வந்து பார்த்தேன், லேட் ஆகிடுச்சு. இப்போ இனிமேல் தான்
ஆ வந்தாச்சு. சரி ஆகிக்கிட்டே இருக்கு.
பேரண்டி இங்கிட்டு திரும்பி பாரு.
இந்த.
ம்.
இன்னும் கொஞ்சம் பக்கத்து.
தட்டு கொடுத்த அப்புறம் தான் இவ்வளோ வேலையும் நடக்கு. ஆ? தம்பி.
இருக்கு இருக்கு, போயிட்டு போயிடும். வீட்டில் போட்டு வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். எனக்கு ரெண்டாம் தரம் போனேன் இல்லை.
அது.
YouTube YouTube.
super. வா அம்மா கிட்ட. ஆ சரி, உதறக்கூடாது.
நாளைக்கு தென்காசி மாவட்டத்தில் உங்களுக்கு தான் கொடுப்பாங்க தொண்டர்படை தளபதின்னு. நீ ஊற்றுனீங்களா? ஊற்றுங்க, நீங்கள் ஊற்றுங்க. நீங்கள் தான் ஆட்களை ஃபுல்லாக கூப்பிட்டு வரணும் அங்கேருந்து. ஓனர் ஊற்றணுமோ சைக்கிள்.
இது தண்ணி பார்க்காலோ?
ம்.
ஆமா.
என்னது
இருந்தா.
தண்ணி? போருக்கு போருக்கு தண்ணி.
ம்.
ஏ சூப்பர்.
இது என்னது குச்சி வருதோ?
போருக்கு தண்ணி பக்கம். ஆ ஏய் எங்க பாரு, ஏறுது பாரு.
ம்.
வேற மேலே மேலே.
ம்.
ஏ போருக்கு தண்ணி பார்க்க தேங்காய் அப்படியே நேராக வருமா பாருங்க.
அப்படியே கொஞ்சம் வெளியே போய் பாருங்க. வா.
கரெக்டா என்ன?
அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து கொஞ்சம் இன்னும் எங்கே நல்லா இருக்குன்னு பார்ப்போம்.
நிக்கலன்னா அவ்வளோதானே?
நிக்கி.
அவ்வளோ.
இது வந்து போருக்கு தண்ணி பார்க்காங்களாம்.
இல்லை, இங்க இருக்கு, இங்க தண்ணி இருக்கு.
தண்ணி எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல வந்து கரெக்டாக நிற்கும் போது தேங்காய் வந்து நேராக வந்துருமா.
ஆமா, நாங்க வரேன்.
நேரம் வரல டி.
நேரம் வராட்டி தண்ணி இல்லை,
தண்ணி இல்லை.
அப்ப
நமக்கு நிற்காது.
அதான் அவர் அன்னைக்கு வந்தார், நான் வாங்கி சுத்தி பார்த்தேன் கம்ப.
நான் இதுலயும் இருக்கு. இன்னும் அந்த இது வச்சிருக்காங்க பாருங்க.
அது ஸ்ட்ரைட்டா நிக்கணும்.
இன்னும் ஏதோ வச்சிருக்காங்க.
அப்படி இல்லை, அவங்களுக்கு என்ன நீங்கள் பேர்?
போலாம்.
ஆ
எதுக்கு எப்படி நிக்குது?
ஆ O positive, C B positive.
B Positive.
என்ன பாசிட்டிவ் வச்சுலாம் கையாட்டாதடா.
நீ கையை நேரம் வை. ம்.
அவன் நிற்கல மேலே.
ஆஹா, அவன் வச்சிருக்கதே இப்படி தான் வச்சிருக்கான்.
கொஞ்சம் நேரம் வையப்பா. சித்தி வீட்டுக்கு போகிறோம். சித்தி வீடு அந்த ஒரு பைக்கு நிற்கா, அந்த பைக்கு தான். ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சுது. வீட்டில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு கிளம்ப வேண்டியதுதான்.
நல்லா இருக்குண்ணே இந்த இடமும்.
ம்.
பைக் போட்டோம். போட்டு இன்னைக்குன்னு பார்த்து கீழே விழுந்துட்டு.
அங்கதான் இந்த மாதிரி தான் வீடு கட்டணும்.
ஆமாம், இந்த ஏரியா ஃபுல்லாகவே சூப்பராக இருக்குது. காற்று நல்லா அடிக்கி, அழகாக இருக்குது. சுற்றி சித்தி வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். பக்கத்தில் தான் இருக்குது, நடந்து போய்கிட்டு இருக்கோம். நல்லா வீடும் இருக்குது, நிறைய இடமும் இருக்குது, அழகாக இருக்குது. நல்லா காற்றடிக்கி. இதுதான் வீடு.
இல்லை, நீ இரு, சாயந்தரம் வந்து கூப்பிட்டுருக்கேன். படிக்க.
அவங்க எல்லோரும் அங்கே இருக்காங்க. நாங்கள் வீட்டுக்கு வந்தாச்சு. சித்தி வீட்டுக்கு வந்தாச்சு.
அந்த வீட்டில் அதே மாதிரி.
கிளார் அடிக்கி
ம். அதான் நான் வச்சிருக்கேன்.
வீடு நல்லா இருக்கும்.
இங்க வா யாத்தி.
ஹலோ, என்ன ஃபோன் பேசிட்டு இருக்கேன்? யாத்விக்
இங்க பாரு, அப்பா பாரு. இது போன கீழே வச்சு போடுறாரு.
ஃபோன் பேசிட்டு இருக்கு வண்டி.
இல்ல இல்ல, வேற நீளம்.
ஃபோன் பேசுகிறாங்களாம். ஹலோ.
நீளம் நீளம்.
வீடியோ இது வரைக்கும் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி என்ன ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம்னா, எங்கள் சித்தி வந்து புதுசாக வீடு கட்ட போகிறாங்க. அதுக்காக இன்றைக்கி முளை பிடிக்கிறாங்க. அதுக்கு தான் வந்திருக்கோம். சித்தி யாருன்னா எங்கள் அம்மாவோட கூட பிறந்த தங்கச்சி இவங்க தான். இவங்க வீட்டுக்கு தான் இன்றைக்கி வந்திருக்கோம். ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சாச்சு. அப்படியே மதியம் சாப்பிட்டுட்டு அப்படியே ஊருக்கு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, அடுத்த சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சேனலை. பாய்.